ஹலோ கைஸ், இப்போ பார்த்தோம் அப்படின்னா பட்ஜெட்டில் நிறைய 5G smart phone launch ஆகிட்டு இருக்கு. பட் என்ன அப்படின்னா இது 10K ஒரு 12 அண்ட் 11,500 12 அந்த மாதிரி செக்மெண்ட்டில் தான் நிறைய ஃபோன்ஸ் லான்ச் ஆகிட்டு இருக்கு. பட் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் இப்போ கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா 10Kலேயே ஒரு 5G smart phone எடுத்துகிட்டு வராங்க போக்கோ சைட்லேருந்து. போக்கோவோட M6 அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் மோஸ்ட் ஆல்ரெடி வந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன், அதுவும் ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப ரீசெண்டாக வந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட காப்பி பேஸ்ட்டாக தான் பார்க்குற மாதிரி இருந்தது. இது ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவாக ஸ்மார்ட் ஃபோன் M6 வந்து போக்கோட M6 launch ஆகுது. தென் என்ன விஷயங்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது, என்ன ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான அவைலபிலிட்டிஸ்லாம் இருக்குது, ஏதாவது டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கா, என்ன ஏது அப்படிங்கிற எல்லாத்தையுமே தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். போக்கோவோட M6 அஃபிஷியலான லுக்கை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த போக்கோவோட எம்பளம் பேக்கில் பெருசாக ஒரு பிளாக் கலர் லேபிள் வந்து டாப்பில் இருக்கும். அந்த கேமராவை சுற்றி வந்து டாப்பாக கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கேமராஸ் ஆக்சுவலாக பேக்கில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. போக்கோங்கிற பிராண்டிங் அண்டு ரெண்டு கலர்ஸ், லைட்டாக பிங்கிஷான ஒரு கலரும் பிளாக்கான ஒரு கலரும் இருக்கிற மாதிரியான கலர் டோன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. தென் இந்த கலர்ஸை பார்க்கும்போதே இது என்ன ஸ்மார்ட் ஃபோன் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கலாம். தென் அப்படி வந்துருச்சு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென் இந்த ஃபோன் வந்து பாக்ஸியான லுக்கில் தான் இருக்குது. டிஸ்பிளேஸ்னு வந்தோம் அப்படின்னா 6.73 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு HD+ டிஸ்பிளேவாக எடுத்துகிட்டு வராங்க. 120 ஹெச்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்டும் 680 நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்க்ரீன். மோஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ காமனாக ரெட்மியோட லாஸ்ட் சில ஃபோன்ஸில் வந்து அதே மாதிரி டிஸ்பிளே பேட்டர்ன் தான் அது. அதனால் பெருசாக டிஸ்பிளேஸ் குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ரொம்ப டீசெண்டான அவுட்புட் இருக்கும். இந்த பட்ஜெட்டில் ரொம்ப ஒரு நார்மலான டிஸ்பிளேவாக எடுத்துருந்துருக்காங்க. பட் ஃபுல் ஹெச்டியாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், அதை கொடுக்காம விட்டது தென் ஒரு சின்ன மைனஸாக தோணுச்சு. பட் ஓகே, ஒரு டீசெண்டான டிஸ்பிளே அவுட்புட்ஸ் கிடைக்கும். ப்ராசர் இங்கே டிமென்சிட்டியோட ப்ராசர் தான் இருக்க போது, அது டிமென்சிட்டியோட 6100+ தான் இருக்க போகுது அப்படிங்கிறத ஓவரால் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தென் அந்த லீக்டு பேஜ்லேயே பார்த்தோம்னா அது ஹைலைட்டும் பண்ணியிருந்தாங்க. 6100+ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மார்க்கெட்டில் டாப் அண்ட் இந்த 10Kன்னு வரும்போது 680 யூஸ் பண்ணிருந்தாங்க. அதை விட ஒரு லைட்டர் அப்கிரேடு. உங்களுக்கு ஆக்சுவல் கம்பேரிசன் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு இருந்தது பார்த்தீங்களா ஒரு காலத்தில் ஹீலியோட G88 இப்போ வந்துட்டு தான் இருக்குது. G8885 அதை விட கிட்டத்தட்ட ஒரு 20% வந்து 30% பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டரான அவுட்புட் கிடைக்கும். தென் அதோட 5Gயும் இந்த ப்ராசரில் இருக்குது. தென் கேமிங் ஓரியன்டாக பார்க்கும்போது மிட் ரேஞ்சில் இது ஒரு நல்ல சிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மோஸ்ட் எல்லா பிராண்டும் சூஸ் பண்ணுறாங்க. டிமென்சிட்டி ரொம்ப அஃபோர்டபுளாகவும் இருக்கிறனால அதை சூஸ் பண்ணுறாங்க. பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இது ஒரு நல்ல சிப்பாக வந்து இருக்கும் மிட் ரேஞ்சில்னு சொல்கிற போதில். கேமராஸ் வழக்கம் போல தான், பெரிய லெவலில் எதுவும் கிடையாது. ஒரு 50 மெகாபிக்சலுக்கான பிரைமரி செட்டப் அண்ட் செகண்டரியாக ஒரு சென்சாரும் கொடுக்குற மாதிரியான ஒரு செட்டப்பில் வந்து பிரைமரி செட்டப்ஸ் இருக்க போது. மோஸ்ட் அவுட்புட் 1080p 30 FPSல தான் நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான். பட் பெருசாக ஸ்பெஷாலிட்டியாக கேமராஸில் எதுவும் இருக்க போகிறதில்ல. அண்ட் செல்ஃபீஸ்னு வரும்போதில் மோஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு 8 மெகாபிக்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான். பட் இது வந்து இன்னும் ப்ரைஸ் டவுனுங்கிறனால இதில் ஏதாவது சேஞ்ச் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் இந்த வீடியோ பண்ணும்போது எனக்கு கரெக்டாக தெரில.
நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். சில சேஞ்சஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 8 மெகாபிக்சல் செல்ஃபி இருக்கிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே ஜாஸ்தி. இந்த ஸ்மார்ட் ஃபோன் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் பெருசாக எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. ஏன்னா இன்றைக்கி 5G smart phones பட்ஜெட்டில் வரும்போது கேமராஸில் தான் கை வைக்கிறாங்க. அதுவும் செல்ஃபி கேமராஸ் ரொம்பவே மொக்கையாக இருக்குது. பட் ஓகே, ஒரு டீசெண்டான அவுட்புட் இருக்கும். ஃபேஸ் லாக்ஸுக்கு, சின்ன சின்ன யூசேஜ்க்கெல்லாம் ஓரளவுக்கு டீசெண்டான கேமராஸ். பேசும்போதே சொன்னோம் இதில் 5000 mAhக்கான பேட்டரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 5000 mAhக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் சார்ஜ் பண்ணுறதுக்கு 18 வாட்ஸ்க்கான சார்ஜிங்கும் கொடுத்துருக்காங்க. இது ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல மேட்டராக இருந்து ரொம்ப டீசெண்டான ஒரு லெவல் ஆஃப் சார்ஜிங் ஃபாஸ்ட்டும் இருக்கிற மாதிரியான சார்ஜஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. இது போக இதோட ப்ரைஸிங் மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் 3 வேரியன்ட் அஃபோர்ட் பண்ண போகிறாங்க. 4 128, 6 128 அண்ட் 8 256 அப்படிங்கிற மாதிரி. தென் இந்த மூணுமே ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருந்தது. இதில் ஒரு செம்மையான பாசிட்டிவ் திங்காக எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா 4 128 ஒரு 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். 9,999 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ப்ரைஸிங்கில் செட் பண்ணுறாங்க. தென் உங்களுக்கு சேல்ஸ் டே ஆஃபராக இந்த ஃபோன் லான்ச் ஆகிற அன்னைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு 500 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும்னு கிளைம்ஸ் இருக்குது. 4000 9004 அப்படி போட்டு XX போட்டிருந்தாங்க. தென் அதுக்கு அர்த்தம் என்னென்னா 9500 அப்படிங்கிறது தான். தென் உங்களுக்கு அந்த சேல்ஸ் டே ஸ்டார்ட் ஆகுறதுனால அந்த ஒரு ஆஃபர் கிடைக்கும். மற்றபடி பெருசாக அந்த ஆஃபர்ஸும் கிடையாது. அது போக பார்த்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு 6 128 அப்படின்னு இருக்கிற வேரியன்ட் பார்த்தோம்னா நமக்கு ஒரு 12,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் செட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் 8 128 வரும்போது 13,500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரியான ப்ரைஸில் ஓவராலாக செட் பண்ணுறாங்க. தென் ப்ரைஸிங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருந்தது. ஸ்பெக்குமே வந்து நல்லா இருந்தது. தென் இந்த ஃபோன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மோஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க நேரம். ரீசெண்டாக ஆல்ரெடி வந்து ரெட்மியோட 13C தான். பட் என்னன்னா இந்த 13Cயை விட இன்னும் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. அதுதான் வந்து பயங்கரமான ஒரு மேட்டராக இருந்தது. அது ஆன்லைன் பிராண்டாக எக்ஸ்க்ளூசிவாக ஃப்ளிப்கார்ட்டில் எடுத்துகிட்டு வராங்க. தென் மோஸ்ட்டு இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் வந்து காம்படிட்டர் ஆகிட்டாங்க. ஏன் ரீசெண்டாக ஐடெல் கூட அவங்களோட P55 ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருந்தாங்க 10Kல. அந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் காம்படிட்டராக ஆகி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கும் போதில் இந்த அளவுக்கான ஒரு டவுன் டெப்த்தாக இறங்கி வந்து சில வேலைகளை போக்கோவாக வச்சு ரெட்மி வந்து பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். தென் ஸ்பெசிஃபிகேஷன் ஓரியன்டாக ரொம்ப டீசெண்டான ஒரு ஸ்மார்ட் ஃபோன். நீங்கள் 5G எடுக்கணும், 10K தான் பட்ஜெட் அப்படிங்கும் போதில் தென் 5G நல்ல ஸ்டோரேஜ் ஆப்ஷன், டீசெண்டான அவுட்புட்ஸ் எல்லாமே கிடைக்கிற மாதிரியான ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக தான் இருக்குது. பட் போக்கோ கிட்ட கொஞ்சம் பயம் இருக்குது, அந்த போர்டு இஷ்யூ மற்றதெல்லாம் சொல்லிட்டு. ஆனால் ரெட்மியாக வந்த ஃபோனை தான் ரீபிராண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற நேரத்தில் ஓரளவுக்கு நம்பிக்கையும் இருக்குது. ரீசெண்ட் டைம்ஸில் பெருசாக எங்கேயுமே அட்ரஸ் ஆகலை இந்த போர்டு இஷ்யூ வரும் அப்படிங்கிற மாதிரி. பட் எதுக்காக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்த்துக்கணும். பட் நல்ல ஆப்ஷனாக தான் ஸ்பெசிஃபிகேஷன் ஓரியன்டாக ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஸ்பெசிஃபிகேஷனாக இருந்தது. இந்த ஃபோனை பற்றி நம்ம வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ என்ன பெட்டர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரிலாம் வந்து எஃபர்ட் போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள்.